அனைவருக்கும் வணக்கம். சர்வதேச குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு தினம் 2002ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 12ஆம் நாள் உலக சர்வதேச குழந்தை தொழிலாளர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இம்மண்ணில் பிறந்த அனைத்து குழந்தைகளும் சாதனையாளர்தான். இம்மண்ணில் பிறந்த அனைத்து குழந்தைகளும் சாதனையாளர்தான். குழந்தைகள் பெற்றோருக்கு மட்டும் உரிமை இல்லை. குழந்தைகள் பெற்றோருக்கு மட்டும் உரிமை இல்லை. அவர்கள் இச்சமுதாயத்தின் சொத்து. அவர்கள் இச்சமுதாயத்தின் சொத்து. மனித குல வாரிசு. மனித குல வாரிசு. குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்றார் வள்ளுவர்.
குழலின்.
மழலையின் முகம் கண்டால் மனவலியும் மண்ணாகி போகும். இத்தகைய காந்த ஈர்ப்பு சக்தி கொண்ட கள்ளம் கபலம் அற்ற குழந்தைகள் கல் ஒடுக்கும் குவாரியில் பட்டம் விட்டு பறக்க வேண்டிய கைச்சிறகுகள் பட்டாசு தொழிற்சாலையில் ஓடி விளையாட வேண்டிய வயதில் வீட்டு வேலைக்காரியாக குப்பை மேடுகளிலும் நம் குழந்தை. அப்பப்பா, இன்னும் எத்தனை? காரணம் என்ன? வறுமை. பெற்றோர்களை இழந்த சில குழந்தைகள், குடிகார அப்பா, விதவை அம்மா என குடும்ப சூழ்நிலையில் சில குழந்தைகள், ஊர் விட்டு ஊர் வந்து உறவுகளை பிரிந்த சில குழந்தைகள், தாயை பிரிந்து வந்த தாயகம் திரும்ப குழந்தைகள். 14 வயதிற்கு உட்பட்டவர்கள் குழந்தைகள் என்கிறது நம் இந்திய அரசியல் அமைப்பு. ஆனால் ஐநாவோ இதற்கு ஒரு படி மேலே சென்று 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் அனைவரும் குழந்தைகள் என்கிறது. இருந்தும் என்ன பயன்? சத்தான உணவு, ஆரோக்கிய வளர்ச்சி, அடிப்படை வசதி, கல்வி, ஓய்வு, விளையாட்டு ஆகிய அனைத்தும் மறுக்கப்பட்ட சமூகமாய் குழந்தை தொழிலாளர்கள். உடல் ரீதியான உழைப்பு ஒரு பக்கம், உளவியல் ரீதியான மன உளைச்சல் ஒரு பக்கம், போதாதற்கு பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம். ஓடி விளையாடு பாப்பா என்றார் பாரதி. ஓடி விளையாடு பாப்பா என்றார் பாரதி. ஆனால் இங்கே குழந்தைகள் ஓடி ஒளிந்து விளையாடும் சூழ்நிலை அல்லவா உள்ளது. இந்நிலை மாற அரசும் குழந்தை உதவி எண் 1098 என்பதை உருவாக்கி மனித அரக்கர்களிடம் இருந்து குழந்தைகளை மீட்டு பாதுகாப்பு அளிக்கிறது. அனைவருக்கும் அனைத்தும் சமம் என்ற நிலை வரட்டும். அனைவருக்கும் அனைத்தும் சமம் என்ற நிலை வரட்டும். குழந்தை தொழிலாளர்கள் ஒழியவே. குழந்தை தொழிலாளர்கள் ஒழியவே. நன்றி. குழந்தைகள் குழந்தைகளாய் வளரட்டும்.